இந்த நாளிலும் நாம் சிறிது நேரம் ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கத்தக்கதாக தெரிந்து கொண்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் முதல் 40ஆம் வசனம் முடிய.
இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே. என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். நீங்கள் என்னை கண்டிருந்தும் விசுவாசியாமல் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாயிருக்கிறது. குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்றார்.
ஆமேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் நாம் சிறிது நேரம் தியானிக்கத்தக்கதாக தெரிந்து கொண்ட இந்த தலைப்பு பிதாவின் சித்தம். நாம் வாசிக்க கேட்ட பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே கூறுகிறார், குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்றார். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தம் என்று குறிப்பிடும் பொழுது அது யாவருக்கும் உரியதாகும். பிதாவின் சித்தத்தின்படி செய்யவே இந்த உலகமும் அதிலுள்ள அனைத்தும் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதுதான் உண்மை. ஒருவேளை மனிதனை தவிர, இந்த மனுக்குலத்தை தவிர மற்ற அனைவருமே, மற்ற அனைத்து உயிர் வாழும் உயிரற்ற அனைத்தும் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறது. இதிலே தவறி போன ஒரு நிலையில் காணப்படுவது மனுக்குலம் மாத்திரமே. பிதாவின் சித்தம் ஆங்கிலத்திலே the will of the Father என்று கூறப்பட்டுள்ளது. கிரேக் பாஷையிலே சித்தம் என்பதற்கு தெலீமா என்று கூறப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 41 இடங்களில் இதே வார்த்தை திரும்ப திரும்ப புதிய ஏற்பாட்டிலே கூறப்பட்டுள்ளது. பிதாவின் சித்தம். உலகத்திலே மனிதன் பிறக்கிறான். பிறந்த பிற்பாடு அதற்கான வாழ்வை ஆரம்பிக்கும் பொழுதே அவனுக்கு ஒரு திட்டம் வைத்துக் கொள்ளுகிறான், ஒரு சித்தம் வைத்துக் கொள்ளுகிறான். He has a will, he has a desire.
He has a wish. ஒருவேளை சிறு பிராயத்திலிருந்தே பார்ப்போமானால், பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது ஒரு நோக்கத்தோடு, ஒரு திட்டத்தோடு, ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு ஆசையோடு, ஒரு சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக என் பிள்ளை வளர வேண்டும் என்று வளர்க்க ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் இது ஒருவேளை நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக பிறந்த மக்களாக மாற்றப்படும் பொழுது இது சற்று குறைவான அல்லது தேவையற்ற ஒரு காரியம் என்பதை உணரக்கூடும். நாம் இந்த உலகத்திலே வாழும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் கிறிஸ்தவர்களாக இருப்போமானால், ஆண்டவர் தாமே தாம் தம்முடைய சீஷர்களுக்கு கற்பித்த அந்த அற்புதமான ஜெபத்திலே கூறுகிறார், உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. பூலோகத்தில் செய்யப்படுவது ஆண்டவருடைய சித்தமாக இருக்க வேண்டும். நாம் ஒருவேளை ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே இது நாள் வரை யாருடைய சித்தத்தை நாம் முதன்மையாக கொண்டு ஆண்டவரிடம் ஜெபிக்கிறோம், அல்லது இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஊழியங்களை நடப்பிக்கிறோம், அல்லது ஊழியங்களிலே நாம் அதிலே பங்களிப்பை அளித்து அதன் மூலமாக நாம் சந்தோஷப்படுகிறோம். யாருடைய சித்தம்? ஊழியமானாலும் சரி, உலக பிரகாரமான காரியமானாலும் சரி, அவரவர்கள் தாங்கள் சித்தத்தை உருவாக்கிய மக்களாக செயல்படுவார்களானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திட்டவட்டமாக கூறுகிறார், உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. முதலாவதாக நமக்கு எப்பொழுதும் முன்மாதிரியாக இருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் பார்க்க அழைக்கப்படுகிறோம். யோவான் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் இவ்விதமாக கூறுகிறது, நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானதை தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதை நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாயிருக்கிறது என்று கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய சித்தம் என்று எதையும் நிறைவேற்ற இந்த உலகத்திலே வரவில்லை. அவர் கூறுகிறார், என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதை நான் தேடுகிறேன். அவர் தேடுகிறது பிதாவின் சித்தம்.
யோவான் 5:30 வசனம் இவ்விதமாக கூறுகிறது. 4ஆம் அதிகாரத்திலே 34ஆம் வசனம் யோவான் சுவிசேஷத்தில் இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது என்றார். அன்றாடம் நாம் உண்ணும் உணவை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தன்னை அனுப்பின பிதாவின் சித்தத்தை மனதில் கொண்டவராக இந்த உலகத்திலே வாழ்ந்த 3.5 ஆண்டுகளும் செயல்பட்டார். கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்விதமாக கூறுகிறது, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தம் எதுவென்றால், இந்த உலகத்தின் மக்கள் பாவத்தை எல்லாம் தீர்க்கும் பலியாக சிலுவை மரணத்திற்காக தன்னை ஆயத்தப்படுத்தினவராய் அதற்கு நேராக தாம் பிறந்ததிலிருந்து வாழ்ந்தார் என்றால் அது மிகையாகாது. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார் என்று கூறுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய கடைசி அந்த இரவிலும் கூட கெத்செமனே தோட்டத்தில் மத்தேயு 26:39 இவ்விதமாக கூறுகிறது, சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். எத்தனை அருமையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அல்லவா! தாம் சாகும் பொழுது கூட அந்த சிலுவை மரணத்தை நோக்கினவராக பிதாவினிடத்திலிருந்து பிரிக்கப்படும் அந்த மிக மோசமான ஒரு சூழலை எதிர்கொள்ள இயலாமல் இந்த ஜபத்தை ஏறெடுக்கும் பொழுது கூறுகிறார், என் சித்தத்தின்படி அல்ல பிதாவே, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. அருமையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் அன்றாட வாழ்விலே ஒருவேளை ஆண்டவருக்காக நாம் பணி செய்கிறோம் என்ற ஒரு நினைவிலே நாம் செயல்பட்டாலும் கூட ஆண்டவரின் சித்தத்தை நாம் எப்பொழுதும் எதிர்பார்த்து அதற்காக காத்திருந்து பெற்றுக்கொண்ட மக்களாக இந்த உலகத்திலே நம்முடைய உலக வாழ்வையோ ஊழிய வாழ்வையோ ஆண்டவருக்கான வாழ்வையோ அல்லது இந்த உலகத்தை சார்ந்து அவர் அளிக்கும் ஆசீர்வாதம் என்று பெருமைப்படும் வாழ்வையோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இரண்டாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே கூறுகிறார், நாம் எவ்விதமாக பிதாவின் சித்தத்தை இந்த உலகத்திலே நிறைவேற்ற வேண்டும்.
நாம் இந்த நாளிலே வாசிக்க கேட்ட அந்த பகுதியிலே திட்டவட்டமாக கூறுகிறார், அவரை அனுப்பினவரை விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது. குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன், ஆம், என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறான் என்று கூறுகிறார். ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக நாம் செய்ய வேண்டிய முதலாவது ஒரு காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். உலகத்தை அல்ல, உலகத்தில் காணப்படும் மக்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அவர்களை அல்ல, உறவினர்களை அல்ல, அல்லது முன்னோடியான சில தலைவர்களை அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் மக்களாக காணப்படும் பொழுது அதுவே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இரண்டாவதாக, நாம் நன்மை செய்யும் மக்களாக ஆண்டவர் சித்தம் கொண்டிருக்கிறார். 1 பேதுரு 2:15 இவ்விதமாக கூறுகிறது, நீங்கள் நன்மை செய்கிறதினாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. 1 பேதுரு 4:9 இவ்விதமாக அவருடைய வார்த்தையை கூறுகிறார், ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்க மக்கள் நன்மை செய்ய வேண்டும். எந்த காலத்திலும் அதற்கு எதிரடையாக செய்ய நமக்கு அனுமதியே அல்ல. மூன்றாவதாக, ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். 1 தெசலோனிக்கேயர் 5:18 இவ்விதமாக கூறுகிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. கடவுளுடைய சித்தம், ஆண்டவருடைய சித்தம், நம் பரம தந்தையோடைய சித்தம், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். சூழ்நிலை எதுவானாலும், நம்மை தாக்கும் எவ்விதமான காலங்களானாலும், அல்லது எந்த விதமான பாடு அனுபவிக்கிற நேரங்களானாலும், அதிலே நாம் செய்ய வேண்டிய ஒரு மறவாமல் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்விலே பரிசுத்தமுள்ள மக்களாக மாற்றப்பட வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் 4:3 இவ்விதமாக கூறுகிறது, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தமாக வாழும் பொழுது அவருடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகிறோம். தேவனுடைய சித்தத்தின்படி நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாகும் பொழுது அவருக்கும் நமக்கும் அந்த இடையே காணப்படும் உறவு புது உறவாக, பிரிக்க முடியாத உறவாக, ஒருவேளை இந்த உலக ஞானத்தால் அறிந்து கொள்ள முடியாத உறவாக மாற்ற தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற நாம் எப்பொழுதும் மனமுள்ள மக்களாக காணப்பட வேண்டும். ஆம், இவ்விதமாக வாழத்தான் நாம் இந்த உலகத்திலே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே நாம் விவிதமாக ஆண்டவருடைய சித்தத்தை, நம்முடைய பரம தந்தையினுடைய சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது அவர் புதியதோர் உறவை கொடுக்கிறார். புதியதோர் உறவாக நம்மை பார்க்கிறார். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம் இவ்விதமாக கூறுகிறது: பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாயிருக்கிறான் என்றார். நாம் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கக்கூட தகுதியில்லாத நீசர்கள், பாவிகள், ஒடுக்கப்பட்டவர்கள், ஒன்றுமில்லாதவர்கள், எளியவர்கள், வேலைக்காரர் என்ற ஒரு நிலைக்கு கூட தகுதியற்ற மக்களாகிய நாம் அவருடைய சித்தத்தின்படி செய்யும் பொழுது நாம் காண புதிதான உறவை கொடுக்கிறார். சகோதரன் என்கிற உறவை கொடுக்கிறார், சகோதரி என்ற உறவை கொடுக்கிறார், தாய் என்ற உறவை கொடுக்கிறார். எத்தனை அற்புதமான உறவுக்குள்ளாக நம்மை அழைக்கும் ஆண்டவரை நாம் எப்படி விட்டு விலகக்கூடும்? நமக்கு உறவு கொடுக்கும் ஆண்டவர் உரிமையும் கொள்ளுகிறார். நம்மை தொடக்கூட முடியாது என்று கூறுகிறார். ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று மத்தேயு 10:29, 30 வசனங்கள் கூறுகிறது. நம் தலையில் உள்ள மயிரில் ஒன்று கூட விழாது என்று கூறுகிறார். சாதாரணமாக ஒன்றுமில்லாத ஒரு நிலையிலே காணப்படும் ஈன ஒருவேளை உயிரினங்களாகிய அடைக்கலான் குருவிகளை குறித்து ஆண்டவர் திட்டவட்டமாக கூறுகிறார், அவருடைய சித்தமில்லாமல் கீழே விழாதாம். அப்படியானால் அவருடைய பிள்ளைகளாக அழைக்கப்பட்ட நாம் யார் நம்மை தொடக்கூடும்? உரிமை கொடுக்கிறார். உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அடைக்கலான் குருவிகள் 2 காசுக்கு 5 அடைக்கலான் குருவிகள், ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகள் என்று வேதம் கூறுகிறது. அவைகள் விழவே விழாது. ஏனென்றால் அது பிதாவின் சித்தம் இல்லாமல் விழ இயலாது. அதை விட மிக மிக முக்கியமானவர்களாகிய உங்களை யார் தொடக்கூடும் என்று கூறுகிறார். பிதாவின் சித்தம் செய்பவர்களே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். இந்த வாழ்க்கையின் ஒரே ஒரு நோக்கம், நாம் என் வாழ்விற்கு பின்பாக அது எந்த நாளாயினும் சரி, எந்த நிலையிலானாலும் சரி, எந்த காலமானாலும் சரி, நாம் ஆண்டவரோடு வாழும் வாழ்வுக்கு நேராக நாம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். வாழத்தக்கதாக நாம் ஒருவேளை கனவு காண வேண்டும், நாம் விசுவாசிக்க வேண்டும். அதற்கான வழியையும் இவ்விதமாக கூறுகிறார். மத்தேயு 7:21, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் வாயின் வார்த்தைகளினால் ஒருவேளை வெளிப்புறமாக சொல்வதை விட்டு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் காட்டும் அந்த சித்தத்தை நிறைவேற்றும் பாதையிலே நம்மை ஒப்பு கொடுத்து செயல்படும் பொழுது நாம் பரலோகவாசிகளாக அது அன்பாக நம்மை வழி நடத்துகிறது. பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு நேராக நாம் நிற்க வேண்டுமானால், அவர் முன்பாக நாம் வாழ வேண்டுமானால், இந்த உலகத்திலே அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் மக்களாக நாம் காணப்பட வேண்டும். இவ்வுலகத்திலே பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் நாம் ஒன்று செய்ய வேண்டும். கலாத்தியர் 2:20 பவுல் அப்போஸ்தலன் இவ்விதமாக கூறுகிறார், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நம்முடைய இந்த உலக வாழ்விலே நாம் நம்மை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தவர்களாக, நம்மிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிழைத்திருக்கத்தக்கதாக வாழும் பொழுது மாத்திரமே பிதாவின் சித்தத்தை நாம் நிறைவேற்ற முடியும். அவ்விதமாக நாம் வாழ முயலும் பொழுது இந்த உலகத்திலே நமக்கு லாபமாயிருந்தவைகள் எல்லாம் கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ண வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. பிலிப்பியர் 3:7 வசனம் இவ்விதமாக கூறுகிறது, ஆகிலும் எனக்கு லாபமாயிருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்திலே நம்மை சூழ்ந்திருக்கும் உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் பொருள், உலகத்தின் பணம், உலகத்தின் செல்வம், உலகத்தின் கல்வி, உலகத்தின் அதிகாரம், உலகத்தின் அனைத்து காரியங்களும் நமக்கு லாபமாய் தோன்றினாலும் அவைகளை நஷ்டம் என்று நாம் மாற்றி ஆண்டவரிடம் வரும்பொழுது மாத்திரமே நாம் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற மக்களாக இந்த உலகத்திலே வாழ இயலும்.
அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க இந்த வேளையிலே அழைக்கப்படுகிறோம். வாழ்ந்த வாழ்க்கையிலே எத்தனை காலம் நாம் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும் மக்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் வாழத்தக்கதாக நம்மை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தவறும் நிலையில் இருப்பவர்கள்தான் மனிதர்கள். இவ்வுலகத்திலே ஒருவரும் முழுமையான வளர்ச்சி பெற்ற ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ்கிறார்கள் என்றால் அது உண்மை அல்ல. வீழ்ந்து போகும் நிலையில் இருப்பவர்கள்தான் கிறிஸ்தவர்கள். உண்மை கிறிஸ்தவர்கள் என்று கூறுவதற்கு ஒருவருக்குமே ஒரு வேளை உரிமை இல்லை என்று கூறலாம். ஒவ்வொரு நாளும் நாம் விழுந்து போகும் நிலையிலே காணப்படுகிறோம், தவறி போகும் நிலையிலே காணப்படுகிறோம். மாம்சமானது நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படும் பொழுது, மாம்சமானது நம்மை ஆட்கொள்ளும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு நலிந்து வீழ்ந்து போகிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்யும் ஆண்டவராக இருக்கிறார். நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் தடுமாறும் பொழுது, தவறி விழும் பொழுது, நம்முடைய சித்தத்திலே நாம் நம்மை நாமே இழந்து போகும் பொழுது ஒரு நொடி பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அழைப்போம். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக எங்களை தேடி வந்தவரே, எனக்கு பெலன் கொடும், எனக்கு நீர் உயிர்ப்பியும், என்னை நீர் உயிர்ப்பியும், என்னை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். நம்மை தாழ்த்தும் பொழுது அவர் நமக்குள்ளாக வந்து அந்த மேலான ஆசீர்வதிக்கப்பட்ட பரிசுத்த வாழ்வை, அவருக்குள்ளாக பலன் கொடுக்கும் வாழ்வை, அவருக்காக நாம் வாழும் வாழ்வை, விசேஷமாக அவரை முழுமையாக வெளிப்படுத்தும் அந்த பரிசுத்த வாழ்வுக்கு நேரான வளர்ச்சியை அன்பாய் அருள் செய்கிறார். இந்த நாளிலும் நாம் அதற்கு நேராக ஒவ்வொரு நாளும் நம்மை அர்ப்பணித்து வாழத்தக்கதாக நம்மை ஒப்புக் கொடுப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, பரிசுத்த பிதாவே, நீர் எத்தனை அன்பானவர் அப்பா. உம்முடைய குமாரனே எங்களுக்கு தந்தருளினீரே. உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக எங்களுக்காக கர்த்தாவே, எங்கள் பாவங்களுக்காக அவரை இந்த உலகத்திலே பாவ பலியாக கர்த்தாவே மரிக்கத்தக்கதாக அவரை தந்தருளினீரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் அப்பா. உம்முடைய அளவில்லா அன்புக்கு முன்பாக நாங்கள் எம்மாத்திரம். இந்த வேளையிலும் எங்களை தாழ்த்தி உம்முடைய பரிசுத்த கரத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பரிசுத்த பாதத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபையா எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும். எங்களை நாங்கள் இழந்து போகத்தக்கதாக நான் என்ற அந்த தன்மையை நாங்கள் இழந்து கிறிஸ்துவானவர் எங்களுக்குள் வாழத்தக்கதாக, நீர் அனுப்பின குமாரனை நாங்கள் எங்கள் உள்ளத்திலே தரித்துக் கொள்ளத்தக்கதாக, உம்முடைய சித்தத்தை பிதாவே நிறைவேற்றத்தக்கதான பெலன் தாரும். எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பாதமணிந்து மன்றாடுகிறோம் எங்கள் அன்பின் பரமபிதாவே, ஆமேன்.
ஆமென்.